கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 118வது அதிகாரத்துல 13வது வசனத்துல, நான் விழும்படி நீர் என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். நான் குழியில விழணும்னு சொல்லி அநேக பேர் என்னை தள்ளினார்கள், ஆனாலும் கர்த்தர் தான் எனக்கு உதவி செய்து அந்த குழியிலையும் விழாமல் விழுந்த என்னையும் தூக்கி விடுகிற கர்த்தராக அவர் இருக்கிறார் என்று நம்ம அந்த வசனத்தின் மூலம் வாசிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க மனிதர்களால் தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இருக்கலாம், இல்ல அந்த குழியில நீங்க விழுந்திருக்கலாம். அதை எது மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு ஏதோ ஒரு சுயநலத்தினால அவங்க உங்களை ஏதோ ஒரு காரியத்துல உங்களை ஏமாற்றி ஒரு தள்ளி விட்ட ஒரு காரியமாக அது குழியில விழுந்ததோ இல்லை ஏதோ ஒரு காரியத்துல நீங்க விழுந்து போயிருக்கலாம். ஆனால் திரும்ப எழும்ப முடியல, என்னால என் குடும்பத்தை திரும்ப பழைய மாதிரி கொண்டு வர முடியல, நான் இந்த காரியத்துல விழுந்துட்டேன், இதுல என்னை தூக்கி விட யாருமே இல்லையே என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எப்படி யோசேப்புக்கு உதவி செய்த கர்த்தர் உங்களுக்கும் உதவி செய்வார். யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவன் மேல் பொறாமைப்பட்டு ஒரு குழியில தள்ளுறாங்க. அந்த குழியில இருந்து உழும்பும் போது உளுந்த உடனே அதுல குடிக்க கூட தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லாத குழின்னு அதுல நம்ம வசனத்துல வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு குழியில அவன் எதுவும் இல்லாம அதுல பரிதவிக்கப்பட்ட நிலைமையில இருக்கும்போது ஆண்டவர் அங்கிருந்து தூக்கி இஸ்மவேலர் இடத்துல கொண்டு போய் 20 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்கிறாங்க. விற்கப்பட்ட அவனை ஆண்டவர் உயர்த்துகிறார், திரும்ப எடுத்து தூக்கி நிலைநிறுத்துகிறார். உதவிக்காக இந்த சகோதரர்கள் வந்து நிற்கும் போது சொல்கிறாங்க, யோசேப்பு உனக்கு நாங்கள் தீங்கு செஞ்சிட்டோம், எங்களை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லும் போது யோசேப்பு சொல்கிற ஒரு வார்த்தை, நீங்களோ தீங்கு செய்தீர்கள், கர்த்தரோ அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று நம்ம யோசேப்பினுடைய வார்த்தையை நம்ம கேட்கிறோம். நீங்க இந்த ஏதோ ஒரு காரியத்துல விழத்தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கலாம், இல்ல மனிதர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவித்திருக்கலாம். இதுல இருந்து நான் மீண்டு வர முடியாது, என் குடும்பம் ஒண்ணும் இல்லாம போயிட்டு திரும்ப நான் யாரையோ நினைச்சு நான் ஏமாந்துட்டேன், இல்ல யாரையோ நம்பி நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேன், நான் திரும்ப எழும்புவானா, திரும்ப என் குடும்பத்தை ஆசீர்வாதமாக நான் திரும்ப எழும்பி கட்ட முடியுமா எனக்கு தெரியலன்னு என்று நீங்க கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கலாம். நீங்க மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு மனிதர்களால் நிந்திக்கப்பட்டு நீங்க குழியில விழுந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை எடுத்து தூக்கி நிலைநிறுத்துவார். இழந்து போனதை எல்லாவற்றையும் திரும்ப தருவார். உங்களுக்கு தீமை செய்கிறவர்கள் முன்பாக உங்களை நன்மையாகவும் ஆசீர்வாதமாகவும் முடிய பண்ணுவார். அவங்க உங்களுக்கு தீமை தான் செய்திருப்பாங்க, ஆனால் அதை நன்மையாக முடிய பண்ணுகிற காலம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில வரும். கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.